ஹாஸ்னி செல்லம் நம்ம லைவ்ல இருக்கீங்களா? ஆனந்த் தம்பி இருக்கீங்களா? அனிதா செல்லம் எங்க விட்டாங்க காணோம். அதுல பாரு, கிளியரா தெரியுதா? செம்பருத்தி பிக்சர் வந்துட்டேன் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க நம்ம. ஹாய் கார்த்திக். கார்த்தி இல்ல, ஹாசினி. ஹாசினி அவங்க வந்து சிஸ்டர் தாம்மா, பிரியா சிஸ்டர். ஹாய் கார்த்தி தம்பி. அவங்க கார்த்தி இல்ல, கேரளாவுல இருந்து நம்ம லைவுக்கு வர்றாங்க. அவங்க வந்து ஹாசினி. செம்பருத்தி பிக்சு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஒரு சில்லறை வேலையை ஜெர்மனி வரை போயிருந்தேன். அப்படிங்களா பிரியா செல்லம், ஜெர்மனி போயிருந்தீங்களா? சில்லறை வேலையா? Okay okay. பாசி தம்பி பாத்திமானா யாரு தம்பி அப்படின்னு நம்ம அனிதா கேக்குறாங்க. கடலூர்ல இருந்து கேக்குறாங்க. தம்பி சொல்லுங்க, பாத்திமானா யாருன்னு சொல்லுங்க. திரும்பவும் இந்தியாவுக்கு வந்து விட்டேன் அப்படிங்கிறாங்க நம்ம பிரியா செல்லம் வந்து திரும்பவும் நான் இந்தியாவுக்கு வந்து விட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்தமானுக்கு வந்துட்டாங்களாம். இப்ப கரண்ட் வந்துருச்சு, சரி பரவாயில்ல. யார் டோரா நீங்க அப்படின்னு கேக்குறாங்க. பிரியா செல்லம் அவங்க வந்து உங்க தங்கச்சி தான். அவங்க கடலூர்ல இருக்காங்க. கடலூர்ல இருந்து அனிதா, அவங்க டோராங்கிறவங்க வந்து அனிதா, லேடிஸ் தான், சிஸ்டர். அனிதா பாப்பா, அனிதா செல்லம், நம்மளோட இதை போய் பார்த்தீங்களா? நான் தேடி பார்த்தேன், உங்களுக்கு அனுப்புவோம், கமாண்டு நம்ம கொடுப்போம், இல்லைன்னா அனுப்பி விடுவோம். வாட்ஸ்அப்ல அனுப்புறதுக்கு நம்பர் கிடையாது. அதனால உங்களுக்கு ஏதாவது சேனல்ல, என்னோட சேனல்ல ஒரு வீடியோஸ் கமாண்ட் கொடுத்தீங்கன்னா நான் பார்ப்பேன். அப்படி தேடி பார்த்தேன், ஒன்றுலையும் நீங்க கமாண்ட் கொடுக்கல எனக்கு.
ஏதாவது ஒரு வீடியோவில் கமாண்ட் கொடுத்துட்டு எனக்கு சொல்லுங்கள், இந்த மாதிரி இதில் கமாண்ட் கொடுத்துருக்கேன்னு நான் டக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். பிரியா செல்லம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன சாப்பிட்டீங்க? அனிதா, நீங்கள் மதியம் என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லாம் கெஸ்டெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்களா? நம்ம வீட்டில் மட்டும்தான் இங்கே தான் இல்லையான்னு பாரு, எட்டி பாரு. போயிட்டு போயிட்டு வருது. கிளியராக தெரியுதாம்மா? அந்த இடத்துல டவர்லேருந்தே நான் அங்கங்கே எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிறேன். வணக்கம் வணக்கம். Bakkiyam creational சேனல் லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் லைவில் உள்ள அனைவரும் டீ காஃபி குடிச்சாச்சா? சாப்பிட்டாச்சா? அமைதியாக சைலண்டாக இருக்குது. ஏன்னா டீ டைம் பிரேக் எடுத்திருக்காங்க. நம்ம பாக்கியம் கிரியேஷனல் சேனலில் வந்து அம்மா வாங்க டீ சாப்பிடலாம். இதோ வரேம்மா, வரேன் வரேன் வரேன். அனுப்பி வைங்க. நம்ம அந்தமான்லேருந்து பிரியா செல்லம் அனுப்புன மாதிரி அனுப்பி வைங்க. அம்மா எடுத்துக்கிறேன்.